ஆனந்த் எங்கே இருக்கிறாரு என்னன்னு பார்க்கவே முடியாதா? தெரியவே தெரியாதா? அந்த அளவுக்கு நம்ம காவல்துறை வந்து அதாவது கவனிக்க முடியாமல் இருக்கிறாங்களா? அல்ல அந்த அளவுக்கு ட்ரேஸ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்களா? முடிந்தே தெரிந்தே இருக்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இதுக்குள்ளாக அரசியல் இருக்கிறது. அவர் கைது பண்ணக்கூடாதுன்னு ஒரு அரசியல். அது மேல் மட்டம் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். யாருடைய தயவில் அவங்க இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க தெரியும். அதற்காக வேண்டி நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களா அப்படின்றது தெரியும். சாதாரண கீழே இருக்கிறவங்க மட்டும் கைது பண்ணிவிட்டு ஏன் பெரியவங்களாம் கைது பண்ண மாட்டீங்களா? இப்போ இதுக்கெல்லாம் காரணம் vijay தான், vijay தான்றீங்க. ஒரு செந்தில் பாலாஜி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து திமுக முப்பெரும் விழா நடத்தினோம் இந்த பகுதியில். எல்லோருக்கும் தண்ணி பாட்டில் கொடுத்துருந்தோம், எல்லோருக்கும் தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கோம், ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தோம் நாங்கள். இவ்வளோ பெரிய கட்சியாக சொல்லக்கூடிய இவர்கள் அதை செய்தார்கள். ஆனால் நான் அதை அரசியலுக்காக சொல்லலை, அரசியலாக்க விரும்பலை, கேட்குறேன் சும்மா அப்படின்னு சொல்கிறார் அவர். ஒன்று ஒன்று நான் அரசியலாக்க விரும்பலை, அரசியலாக்க விரும்பலை, அரசியல் பேசவில்லைன்ட்டு முழுக்க அரசியலாக தான் பேசினார். அரசியலாக்கிட்டார் செந்தில் பாலாஜி. அதுதான் அவருடைய திறமை. நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை, நான் அடிக்கலை, நான் அடிக்கலைன்னே அடிச்சிட்டு இருந்தார். அது உண்மைதான். அது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு பொறுப்பு கூட்டுறீங்க, நீங்கள் உங்கள் கட்சி இதில் எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கணும்னு ஒரு குறைஞ்சபட்ச பொது அறிவு கூட இல்லாமல் ஒரு நிகழ்ச்சிக்குள்ளே நீங்கள் மட்டும் வருவீங்க, கேரவானுக்குள்ளே நீங்கள் மட்டும் போயிடுங்கன்னா மீதி உங்களை நம்பி வந்து எத்தனை பேர் நடு ரோட்டில் அப்படி நிற்கிறோமா, விழுந்துடணுமா, கிடக்கணுமா?